இன்னைக்கு தேமுதிகவோட செய்தி வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவமான ஒரு செய்தியா மாறிச்சு. என்ன காரணம்னா, lk sudhish அவருடைய சோசியல் மீடியா பக்கங்கள்ல ஒரு பக்கம் ஜெயலலிதா அவர்களுடைய போட்டோவும் இன்னொரு பக்கம் பிரேமலதா அவர்களுடைய போட்டோவையும் கம்பைன் பண்ணி ஒரு கவர் பிக்சர் மாதிரி போட்டிருந்தாரு. அது வந்து பல கேள்விகளை எழுப்புச்சு. இவங்க அதிமுகவை நோக்கி போறாங்களா, ஏன் திடீர்னு இவர் வந்து பிரேமலதாவோடு ஜெயலலிதாவை ஒப்பிடுறாருன்னு பல கேள்விகள் வந்து விவாதிக்கப்பட்டது. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த நகர்வுகளை எப்படி பாக்குறீங்க?
எப்போதெல்லாம் வந்து தேர்தல் வருகிறதோ அப்போதெல்லாம் வந்து lk sudhish வந்து அவருடைய முகநூலை அதிகமா பயன்படுத்துவாரு. முகநூல்ல வந்து அந்த கட்சியினுடைய செயல்பாடுகள் குறித்தும் ஏதோ ஒரு பொலிட்டிக்கலா அந்த கட்சி வந்து பேசப்படணும் அப்படின்றதுக்காகவும் பதிவுகள் போடுவாரு. அந்த பதிவு வந்து அன்னைக்கு ஊடகங்கள்ல ஒரு பெரிய டிஸ்கஷன் ஆகுறது அப்படின்றது ஒரு வழக்கமான செயல். அப்படியான ஒரு ஸ்ட்ராட்டஜி மூவ் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஜெயலலிதா அவர்களையும் பிரேமலதா அவர்களையும் நம்ம வந்து ஒப்பிடவே முடியாது. ஏன்னா ஜெயலலிதா அவர்களை பொறுத்தவரையில அவங்க வந்து முதலமைச்சராக இருந்தவர்கள், பல நேரங்கள்ல வந்து மக்கள் நலம் சார்ந்த திட்டங்களை வந்து செயல்படுத்தியிருக்காங்க. அறுபத்தி ஒன்பது சதவீத ரிசர்வேஷனை உறுதிப்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்கு. அவங்க வந்து களத்துல போய் டே இன் அண்ட் அவுட் வந்து ஒர்க் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அவங்க தேர்தல் நேரங்கள்ல நாலைந்து இடங்களுக்கு சென்று மக்களை சந்தித்தாலும் அந்த ஒரு கிரேஸ் அப்படின்றது இருந்தது, அந்த கரிஷ்மா அப்படின்றது ஜெயலலிதா அவர்களுக்கு இருந்தது. அதனால வந்து சிங்கப்பெண் அப்படின்னு அவங்கள வந்து தொண்டர்கள் கூப்பிடுவது வழக்கம். ஸோ இப்ப இவங்க வந்து ஒரு மானசீக குருவா வந்து ஜெயலலிதாவை ஏற்றுக்கொண்டதுனால இவங்க வந்து சிங்கப்பெண்ணு நான் தான் அப்படின்னு சொல்றது வந்து உண்மையாகவே நகைப்புக்குரியது. ஸோ அந்த சிங்கப்பெண்ணுன்ற டேக் வந்து பிரேமலதாவுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அவங்க அரசியல்ல பெரிதாக ஏதாவது ப்ரூவ் பண்ண வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டை பார்க்கும் பொழுது ஒரு வெற்றி கூட அவங்க பெற்றது இல்லை அப்படின்றது தான் உண்மையான விஷயமா இருக்கு. ஸோ அதனால வந்து சிங்கப்பெண் டேக் அவங்க வந்து கேட்ச் பண்ணோம் அப்படின்னா she has to long way to go அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலா இந்த விவாதத்துக்கான தொடக்க புள்ளி அப்படிங்கிறது ஜெயலலிதாவினுடைய உதவியாளர் பூங்குன்றன் எழுதிய ஒரு ஃபேஸ்புக் பதிவு தான். அதுல அவர் வந்து பிரேமலதா அவர்களுடைய செயல்பாடுகளையும் கேப்டன் மறைவுக்கு பிறகு அவர் எப்படி கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தார் அப்படிங்கிறதையும் ஜெயலலிதா அவர்களோடு சில இடங்கள்ல ஒப்பிட்டு பேசியிருந்தார். ஜெயலலிதாவோடு பல ஆண்டு காலம் நெருக்கமாக இருந்து பணியாற்றிய பூங்குன்றன் வந்து இந்த மாதிரி பதிவுகளை எழுதுவார். அப்படி எழுதும் போது அதுல அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கேப்டனுக்கு பிறகு அந்த கட்சி என்ன ஆகும் அப்படின்னு பலரும் பேசிய சூழல்ல அவருடைய மறைவுக்கு பிறகு இன்னைக்கும் அந்த கட்சியை வந்து ஒரு கட்டுக்கோப்பா வச்சிருக்காங்க, கட்சி உடையாம அப்படியே இருக்கு. தேர்தல் அரசியல்ல அவங்களுக்குன்னு ஒரு வலிமை இருக்கதான் செய்யுது. அது அதிகமோ குறைவோ பட் அவர்களுக்கான வலிமை அப்படிங்கிறது இருக்கதான் செய்யுது. எப்படி வந்து எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு செல்வி ஜெயலலிதா அதிமுகவை கையில எடுத்து அதை ஒரு வெற்றிகரமான கட்சியா மாத்தினாங்களோ அதே மாதிரியான ஒரு சமிக்கை இவங்களுடைய செயல்பாடுகளை பார்க்கும்போது நிச்சயமா இவங்க ஒரு முக்கியமான பெண் ஆளுமையா வருவாங்க அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஃபேஸ்புக் பக்கத்துல எழுதியிருந்தார். அது இவங்களுடைய காதுக்கு போயிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளே யோசிக்காத ஆங்கிளா இருக்கே இது, இதை நம்ம ஏன் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற வகையில தான் இந்த போஸ்டர் எல்லாம் டிசைன் பண்ணி அவங்க வெளியிட்டு இருக்கிறதா நான் பாக்குறேன்.
இப்போ ஒரு வகையில நம்ம பாராட்டலாம் அப்படின்னா விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு பின்னர் பாத்தீங்க அப்படின்னா அந்த கட்சி சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாடோட அவங்க வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நிற்பது அப்படின்றது பாராட்டுக்குரியது.
ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து சோர்ந்து போய் விடுவாங்க, இல்லை வந்து வேற யாராவது இதை பார்த்துக்கோங்க அப்படின்னு கடந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம அந்த ஃபுல் ஓனர்ஷிப்பை வந்து ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து அவங்களே எடுத்துட்டு செய்யறது அப்படின்றது பாராட்டக்கூடியது. அது மட்டும் இல்லாம தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்லே ரொம்ப வெகு சிலர் தான் வந்து ஊடகங்களை ரொம்ப தைரியமா சந்திக்கக்கூடிய நபர். அந்த வகையில பார்க்கும்போது பிரேமலதாவை பொறுத்தவரையில எந்த கேள்விகள் கேட்டாலும் அதற்கு சரியோ தவறோ அவங்களால முடிந்த பதிலை வந்து தெரிவிக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கிறாங்க. ஸோ அதுவுமே பாராட்டக்கூடிய இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு முன்னெடுப்புகள் அவர்கள் செய்ய செய்யறாங்கன்றதுக்காக ஒரு தமிழகத்தினுடைய சிங்கப்பெண் அவங்க தான் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அவங்க வந்து நிறைய விஷயங்கள்ல ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்ப நான் ஏற்கனவே பேசின மாதிரி அவங்க வந்து எலக்டரலா இன்னும் வந்து ஒரு தேர்தல் வெற்றியை கூட அவங்க பெறவே இல்லை அப்படின்றது தான் அந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பேக்கேஜ். ஒவ்வொரு தேர்தல் காலகட்டங்கள்லையும் தவறான முடிவுகள் எடுப்பதுல முதன்மையாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா தேமுதிக தான். அவங்களுக்கு எப்பயுமே வந்து இந்த பக்கம் போறதா அந்த பக்கம் போறதா அப்படின்ற ஒரு குழப்ப மனநிலை வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதனாலே வந்து பல தேர்தல்கள்ல வந்து சரியான பக்கம் அவங்க இல்லாம அவங்க வந்து தங்களுடைய தேர்தல் வெற்றியை பதிவு செய்ய முடியாத ஒரு நிலை இருந்தது அப்படின்னு நான் பாக்குறேன். இந்த முறைதான் வந்து ஒரு கிளியரான ஒரு ப்ரொஜெக்ஷனோட நம்ம போய் மக்களை சந்திப்போம், நம்ம மக்கள்கிட்ட வந்து ஓரளவு நம்மளுடைய தொண்டர்களை வந்து உற்சாகப்படுத்துவோம். ஏன்னா நிச்சயமாக ஒவ்வொரு கிராமங்கள்லையும் தேமுதிகவுக்கு கிளை அமைப்பு அப்படின்றது இருக்கு. அது வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில பார்க்கும்போது, வாக்குகளின் அடிப்படையில பார்க்கும்போது மிக குறைவாக இருக்கலாம், ஒரு ஆயிரத்துல இருந்து ஒரு ஐயாயிரத்துக்குள்ள இருக்கலாம். ஆனா நிச்சயமாக அந்த ஆயிரத்துல இருந்து ஐயாயிரம் வரையில இருக்கக்கூடிய வாக்குகளும் ஒரு மதிப்புள்ள வாக்குகள் தானே, அது ஒரு டிசைடிங் ஃபேக்டரா இருக்க போற வாக்குகள் தானே. ஸோ அப்ப அந்த தொண்டர்களை ஒரு சோர்வடைந்திருப்பாங்க, இல்ல மாற்று கட்சிக்கு போகலாம் அப்படின்ற மனநிலையோட இருப்பாங்க, இல்ல புது கட்சிகளுக்கு போகலாம் அப்படின்ற மனநிலையோட இருப்பாங்க. அவங்களெல்லாம் வந்து கேன்வாஸ் பண்ணி நாங்க உங்களோட இருக்கோம் அப்படின்றத உறுதிப்படுத்துவதற்கான ஒரு சுற்றுப்பயணமா தான் அவங்க போயிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜனவரி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய அந்த மாநாட்டுல வந்து அவர்களுடைய தேர்தல் கூட்டணி என்ன அப்படின்றத, தேர்தல் நிலைப்பாடு என்ன அப்படின்றத அறிவிக்க போறதா சொல்றாங்க. இப்ப இருக்கக்கூடிய சமிக்கைகள்லாம் பார்க்கும் பொழுது அவங்க திமுக கூட்டணியில தான் இடம் பெறுவார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஏன் வந்து திடீர்னு ஜெயலலிதா அவர்களுடைய போட்டோவை அவர் ஒரு கவர் பிக்சரா வச்சாருன்ற கேள்வி வருது. நீங்க சொன்ன மாதிரி அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா அவங்க மூவ் பண்றாங்க. அதாவது ஒருவேளை திரைமறைவில் பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கலாம், அதுல இவங்களுக்கு ஒரு பின்னடைவு வருது அப்படின்னா பாருங்க நாங்க வந்து இன்னும் எங்களுக்கான ஆப்ஷன்ஸ் ஓப்பனா தான் வச்சிருக்கோம்னு சொல்லி அவங்களுக்கு கொடுக்குற ஒரு சிக்னலா இது ஊடகங்கள்ல இப்படி ஒரு நம்ம போஸ்டர் போட்டோம் அப்படின்னா அது பே பேசு பொருளா மாறும்னு தெரிஞ்சுதான் அவர் பண்றாரு. அதே நேரத்துல நீங்க சொன்ன மாதிரி அவங்க திமுகவை நோக்கி நகர்வதற்கான எல்லா சூழலுமே அவங்களுக்கு காலம் கனிந்து வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சீட் அங்க வேக்கண்ட் ஆகுவதற்கான ஒரு சூழல் உருவாவது போன்ற ஒரு தோற்றம் இருக்கிறது. அதை இவங்க வந்து ரீப்ளேஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறதும் அரசியலை பாக்குற எல்லாருக்குமே தெளிவாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்ப நான் எப்படி பாக்குறேன்னா வந்து பிரேமலதா அவர்களை பொறுத்தவரையில தன்னுடைய டிமாண்டை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஒரு ஸ்கோப்பா இதை பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு நான் பாக்குறேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்ல பெண் ஆளுமைகளுக்கான ஒரு தேவை அப்படின்றது இருக்கு. இப்ப திமுக கூட்டணி கட்சிகளை பாத்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு பெண் தலைவர்கள் கூட இல்லை ரெப்ரசன்டேஷனா. இப்ப தேமுதிக மாதிரியான ஒரு கட்சி அங்கே போகும்போது நிச்சயமாக பிரேமலதாவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்பேஸ் கிடைக்கும். இப்ப நம்ம ஏற்கனவே பேசுன மாதிரி தேர்தல் வெற்றி அப்படின்றது அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா இந்த எலெக்ஷன் அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த கட்சியே வந்து இல்லாமல் போய்விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஒரு பத்து வருடத்துக்கு பிறகு சட்டமன்றத்துக்குள்ள நுழையக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது திமுக கூட்டணியோட இருக்கும் பொழுது, ஒருவேளை திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எந்தவித காரணத்தை முன்னிட்டும் வெளியே போகாம இதே கூட்டணி அப்படியே தொடர்ந்தது, இங்க வந்து பலமுனை போட்டிகள் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக இங்க வந்து வெற்றி அப்படின்றது நைன்டி நைன் பர்சன்டேஜ் பாசிபிள் இருக்கிறதுனால ஸோ அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்க ஃபாலோ பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப திமுகவுக்கு தேவை ஒரு பெண் ஆளுமை. ஏன்னா அங்க எல்லாமே வந்து மெயில் டாமினேட்டடா இருக்கும் பொழுது ஒரு ஒரு விமன் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய எலக்ட்ரல் கேம்பெயின்ல வந்து அது ஒரு முக்கியத்துவம் பெறும். இவங்களும் வந்து கேப்டனுடைய அந்த சென்டிமெண்ட்டை வந்து பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விஜயகாந்த் மறைந்த போது முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் எல்லாருமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை செலுத்தியிருந்தாங்க. ஸோ அதையெல்லாம் காரணம் காட்டி இவங்க வந்து இந்த கூட்டணிக்கு நாங்கள் போனதுக்கு இதுதான் காரணம்னு சொல்லலாம். ஆஹ் விஜயகாந்துடைய நினைவலைகளை மீண்டும் நினைவுபடுத்தி ஒரு வாக்கு கேட்பதற்கான ஒரு ஸ்கோப் கூட வந்து இந்த கூட்டணிக்கு போகும்போது அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்றதுக்கு இதுதான் ரீசன் நான் நினைக்கிறேன். அதாவது ஜெயலலிதா இல்லாத ஒரு இடத்த பிரேமலதா வந்து ரிப்ரசன்ட் பண்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை பொதுவெளியில ஏற்படுத்துவதன் மூலம் அந்த கட்சிக்கு வந்து ஒரு அட்டென்ஷன் அப்படின்றது கிடைக்குது. அது தொடர்பான விவாதங்கள் அப்படின்றது நடக்குது. ஏன்னா கடந்த காலத்துல பார்த்தோம் அப்படின்னா இப்போ உங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கிடைச்ச ஒரு மீடியா அட்டென்ஷன், இல்ல பாமகவுக்கு கிடைச்ச ஒரு மீடியா அட்டென்ஷன் தேமுதிகவுக்கு ரொம்ப நாளா கிடைக்காம இருந்தது, அரசியல் ரீதியாக கிடைக்காம இருந்தது. ஸோ இப்போ அந்த ஸ்பேஸ் அவங்க வந்து எடுக்கிறதுக்கான ஒரு முயற்சியை பண்றாங்க. இப்ப தேமுதிக வந்து திமுக கூட்டணிக்குள்ள போறதுனால யாருக்கு பிரச்சனைன்னு பார்த்தா மதிமுகன்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி மதிமுகவுடைய இடம் தான் இன்னைக்கு கேள்விக்குறியாகி இருக்கிறது. இப்ப அவங்க தரப்புல வைகோவோ துரை வைகோவோ அந்த கூட்டணியிலிருந்து வெளியேற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க வெளிப்படுத்தவே இல்லை. அவ்வப்போது சில விஷயங்கள் சீட்டு கேட்கறது, நாங்க கூடுதலான இடங்கள்லாம் கேட்போம்னு சொன்னாங்க கூட அடுத்த நாளே வந்து இல்ல இல்ல நாங்க திமுக கூட்டணியில இருக்கோங்கிறத உறுதிப்படுத்துற மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ் வரும். இல்ல வைகோ போய் நேரடியாவே ஸ்டாலினை சந்திப்பாரு. ஆனாலும் அவர்கள் குறித்து வரக்கூடிய செய்திகள் இல்ல மல்லை சத்யா போன்றவர்கள் பேசக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு வேற ஏதோ ஐடியா இருக்கோ. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல நம்ம கொஞ்சம் அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் லோக்சபா எலெக்ஷன் ரீகால் பண்ணி பார்க்கும்போது துரை வைகோவுக்கு ஏற்பட்ட கசப்பான சம்பவங்கள் வந்து அவருக்கு மனசுல ஒரு காயமா தான் இருக்கும். மறுபடியும் வந்து இங்க இருக்கக்கூடிய திமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களான நேருவோடோ இல்ல அன்பில் மகேஷோடோ சுமூகமா பயணிக்கிறதுங்கிறது அவ்வளவு எளிதான விஷயம் இல்ல. அது மட்டும் இல்லாம வைகோவும் வந்து மீண்டும் ராஜ்யசபா கிடைக்கும் அப்படின்லாம் எதிர்பார்த்தாங்க. அவர் ஒரு சீனியர் பொலிட்டீஷியன், பார்லிமெண்ட் டைகர்னு சொல்லப்பட்டவர். அவருக்கான அந்த வாய்ப்பெல்லாம் மறுக்கப்பட்டதெல்லாம் அவங்களுக்கு ஒரு காயமா இருக்கு. இவங்களுடைய இந்த வழிகளையும் வேதனைகளையும் சாதகமா பயன்படுத்தி எப்படியாவது தங்கள் அணிக்குள்ள கொண்டு வரணும்னு என்டிஏ முயற்சி பண்றதா சொல்றாங்க. அதே நேரத்துல தேமுதிக வந்து திமுக கூட்டணிக்கு போறதுனால மிகப்பெரிய அளவுக்கான ஒரு வேவ் கிரியேட் ஆக போதா, இல்ல பெரிய டிஃபரன்ஸ் எல்லா இடத்துலயும் ஏற்பட போதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்க வாய்ப்பு இல்லை. அவங்களுடைய பலம் என்ன அப்படிங்கிறது ரெண்டு கட்சிகளுக்குமே தெரியும். ஆனால் தேமுதிகவை தன் பக்கம் கொண்டு வருவதன் மூலமாக அதிமுகவை இல்ல என்டிஏவை மேலும் பலவீனப்படுத்த முடியும். பாருங்க, எல்லா கட்சியும் எங்களோட கூட்டணியில இருக்காங்க, உங்க பக்கம் இருந்த ஒருத்தர் ரெண்டு பேர் கூட உங்களை நம்பவே இல்லை. எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமைத்துவத்தையோ அவர் ஒரு சிஎம் கேண்டிடேட்டாகவோ ஏற்றுக்கொள்வதற்கான தலைவர்களே தமிழ்நாட்டுல இல்லைன்ற ஒரு நிலையை ஏற்படுத்தணுன்றதுதான் மெயினா திமுகவோட நிலையா இருக்கும்னு நான் பாக்குறேன்.
இப்போ ரெண்டு மூணு விஷயங்கள் இதுல இருக்கு. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் அப்ப எஸ்டிபிஐ அப்புறம் வந்து தேமுதிக தான் வந்து அதிமுகவோட கூட்டணியில இருந்தாங்க. இப்ப இந்த ரெண்டு கட்சிகளும் வந்து திமுக கூட்டணி பக்கம் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிமுகவை இன்னும் கொச்சைப்படுத்துவதற்கு இல்லை அதிமுகவுடைய பலத்தை வந்து இன்னும் விமர்சித்து பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். இப்ப மதிமுக பத்தி பேசும் பொழுது இப்ப மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்களா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய நயினா நாகேந்திரனா இருக்கட்டும், மாநில தலைவராக இருக்கக்கூடியவர், இப்ப ரெண்டு பேருமே வந்து நாங்க வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியோட நாங்க பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பக்கம். இன்னொன்னு வந்து திமுகவுக்கு எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டெல்லியில இருக்காங்க அப்படின்றது தெரியும். துரை வைகோவுடைய மூமெண்ட் வந்து அவங்களால வாட்ச் பண்ணிட முடியாதா? துரை வைகோ யாருடன் பேசுகிறார், எங்கே செல்கிறார், யாரோடெல்லாம் அவர் வந்து சந்திக்கிறார் அப்படின்றத வந்து அவங்களால கண்டுபிடிச்சிட முடியாதா? ஸோ அப்போ வந்து நிச்சயமாக துரை வைகோக்கு ஒரு இன்டென்ஷன் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம பாஜக கூட்டணிக்கு போகும்பொழுது மேபி நமக்கு இணையமைச்சர் பதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, அதன் மூலமா நம்ம வந்து கட்சியை அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளர்த்து கொண்டு போகலாம் அப்படின்னு கூட அவர் நினைச்சிருக்கலாம். இப்ப இன்னொரு புறம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு மதிமுக ஆல்ரெடி திமுகவோட ஷிஃப்ட் ஆயிடுச்சு. நீங்க வந்து மதிமுகவுடைய தலைவர், அப்புறம் முதன்மை செயலாளர், அப்புறம் அந்த கட்சியுடைய நிர்வாகிகளை தவிர்த்து பெரும்பாலானவர்கள் வந்து திமுகவோட ஷிஃப்ட் ஆயிட்டாங்க. ஷிஃப்ட் ஆனதுக்கு முக்கியமான காரணம் வந்து ஐடியாலஜி. ஸோ இப்போ பாஜக எதிர்ப்பு அப்படின்றது மதிமுகவுக்குள்ள இருக்கு. இது இவ்வளவு நாளா வந்து அவங்க வேற வழி இல்லாம இருந்தாங்க. இப்போ வந்து அது ஆட்டோமேட்டிக்கா திமுக லாபகரமா அவங்க அவங்க பக்கம் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அந்த மதிமுகவுடைய ஸ்பேஸ் வந்து நம்ம தேமுதிகவுக்கு கொடுக்கலாம் அப்படின்றது தான் திமுகவுடைய எண்ண ஓட்டமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அதோட சேர்த்து பார்க்கணும் அப்படின்னா எனக்கு இவங்க இவங்களோட செயல்பாடுகள்லாம் பார்க்கும்போது இன்னொரு விஷயமும் தோணுது. நிச்சயமாக திமுகவாக மதிமுகவை வெளியேற்றாது. அந்த ஒரு சூழல் உருவாகும், மதிமுக தன்னால் வெளியேறும். வைகோ பத்தி ஸ்டாலினோ இல்ல திமுக தலைமையோ ஒரு வார்த்தையும் பேச மாட்டாங்க. ஏன்னா அவருடைய இமேஜ் லீடரா ரொம்ப பெருசு.
விமர்சனங்கள் வச்சாலும் துரை வைகோ அளவுக்கான விமர்சனங்கள் தான் வைப்பாங்கன்னு தோணுது. அது மட்டும் இல்லாம ஒருவேளை அப்படி போனாலும் கூட எதிர்கட்சிகள் வந்து இப்ப பாருங்க வைகோவே இங்க வந்துட்டாருன்னு பிஜேபி கேம்பெயினுக்கு அவங்க போனாங்க, பிஜேபி கேம்புக்கு அவங்க போனாங்கன்னா கண்டிப்பா அவங்க கேம்பெயின் பண்ணுவாங்க. அதுக்கு திமுக வச்சிருக்கிற ஒரு ட்ரம்ப் கார்டு தான் மல்லை சத்யா. போயிருக்கிறது வைகோவும் துரை வைகோவும் தாங்க, மதிமுக இங்கதான் இருக்கு, அது மல்லை சத்யா கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அதை ஈஸியா முடிச்சிருவாங்க. சோ அந்த மாதிரி ஒரு பிளானோட தான் அவங்க இருக்காங்களோ அப்படின்ற சந்தேகமும் வருது.
வியூவர்ஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.